இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாறும் கூட்டணி கணக்குகள். ராகுலுடன் கைகோர்க்கும் விஜய்! காங்கிரஸ் தவெக கூட்டணி கன்ஃபார்ம். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் விரைவில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்ற தகவல் தற்போது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தவெக நிர்வாகிகள் சிலரை காங்கிரஸ் கட்சியினர் சந்தித்து பேசியிருப்பதாகவும், விரைவில் ராகுல் காந்தியையும் நேரில் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நவம்பர் மாதத்தின் கடைசி வாரத்தில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தவெகவை தொடங்கியதில் இருந்தே அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் கூட்டணிக்கான கதவுகளை திறந்தே வைத்துள்ளார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி சேர்வது விஜயின் தனிப்பட்ட விருப்பமாக இருப்பதாக கட்சி தரப்பில் கூறப்படுகிறது. இதற்கு ராகுல் காந்தியுடனான நீண்டகால நட்பு முக்கிய காரணம் என சொல்லப்படுகிறது. முன்னதாக கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் போது ராகுல் காந்தி விஜயுடன் தொலைபேசி மூலம் பேசி ஆறுதல் கூறியிருந்தார். அதன் பிறகு இரு தரப்பினரிடையிலும் அரசியல் புரிதல் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயம் காங்கிரஸ் கட்சியும் தற்போது ஆட்சியில் பங்கு என்ற கோஷத்துடன் புதிய கூட்டணி வாய்ப்புகளை ஆராய்ந்து வருகிறது. திமுக கூட்டணியில் தொடர்ந்து குறைவான தொகுதிகள் மட்டுமே கிடைக்கின்றன என்ற அதிருப்தி காங்கிரஸ் தரப்பில் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அறுபத்து மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் வெறும் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்டது. இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அதிக இடங்களை எதிர்பார்க்கிறது. திமுக கூடுதல் இடங்களை ஒதுக்கவில்லை என்றால் சில காங்கிரஸ் தலைவர்கள் தவெக கூட்டணி என்ற முழக்கத்தை முன்னெடுக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் கூடுதல் தொகுதிகள் வேண்டும் என திமுக தலைமையிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இதற்காக அவர் ஒரு முக்கிய நிர்வாகி மூலம் விஜய் மற்றும் தவெக நிர்வாகிகளிடம் தனிப்பட்ட முறையில் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த முயற்சி குறித்து ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு தமிழகத்தில் கூட்டணி விவகாரம் குறித்து முடிவு எடுக்கலாம் என ராகுல் கூறியுள்ளதாக தகவல். முதல்வர் ஸ்டாலினுடன் ராகுல் காந்தியின் நட்பு உறவை கருத்தில் கொண்டால் காங்கிரஸ் உடனடியாக திமுக கூட்டணியை விட்டு வெளியேறும் வாய்ப்பு குறைவு என்றே அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. ஆனால் சில மாநில தலைவர்கள் விஜயுடன் கூட்டணி அமைக்க தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஜய் தலைமையிலான தவெக கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் குறைந்தபட்சம் காங்கிரசுக்கு அறுபது தொகுதிகளை தருவதாகவும் துணை முதலமைச்சர் பதவி, ஆட்சியில் பங்கு தர விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் இருந்தால் குறைந்த இடங்கள் மட்டுமே கிடைக்கும். அதே சமயம் திமுகவும் மாற்று ஏற்பாடுகளை ஆராய்ந்து வருகிறது. காங்கிரஸ் சென்றால் தேமுதிக, ராமதாஸ், கருணாஸ், தமீமுன் அன்சாரி உள்ளிட்ட கட்சிகளை கூட்டணியில் சேர்த்து தேர்தலை சந்திக்கலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் பீகார் தேர்தல் முடிந்ததும் தமிழக அரசியலில் பெரிய மாற்றங்கள் நிகழும் என அரசியல் விமர்சகர்கள் கணிக்கின்றனர். தவெக காங்கிரஸ் கூட்டணி நடந்தால் அது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை முற்றிலும் மாற்றியமைக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் ராகுல் திமுகவை விடுத்து தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி சேர்வாரா என்பதே மிகப்பெரிய கேள்விதான். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.